Jey Uso Royal Rumble வெற்றி பெற்றதுக்கப்புறமா இன்றைக்கி மண்டே நைட் ராக்கு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அதை கொண்டாடுறதுக்காக வந்திருக்காரு. ரசிகர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க நினச்சோம். பட் ஆனால் ஜே ஊசோ பரவாயில்ல, சாதிச்சிட்டாரு. ரசிகர்களுடைய ஈட் மலை நிறையவே இருந்தது. ஒரு சில பேர் நெகட்டிவாக இருந்தாலும் நிறைய பேர் பாசிட்டிவாக இருந்தாங்க. ஸோ ஜே ஊசோவுக்கு இந்த பாசிட்டிவ் டர்ன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ கண்ணீர் மலையில் அழ ஆரம்பிச்சிட்டாரு. என்ன எங்கே வெறுத்துருவீங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சாரு. பட் ஆனால் ஃபேன்ஸோடைய சப்போர்ட் இருந்ததுனால ரொம்பவே சந்தோஷமாக இந்த மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ ரசிகர்களுக்கு முன்னாடி வெளிப்படுத்தினார். ஸோ பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. jey uso royel rumble நான் வெற்றி பெறுவேன்னு நினச்சி பார்க்கல. பட் ஆனால் இந்த ராயல் ரம்போ என்னுடைய கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்க போகுது. நான் இப்போ வந்து என்ன முடிவு எடுக்கணும், ஹெவி வெயிட் சாம்பியனா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனா அப்படிங்கிறதுல கன்ஃபியூஸாக இருக்கிறேன். ஆனால் நான் இந்த வருடம் ராயல் ரம்போ வெற்றி பெற்றதுக்கு ஒரே ஒருத்தர் தான் காரணம், அது நீங்கள் தான். நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தீங்க, நீங்கள் என்ன நேசிக்கிறீங்க, நீங்கள் எனக்கு ஆதரவு தரீங்க. அதனால் நான் இப்போ ராயல் ரம்பில் வெற்றி பெற்றிருக்கிறேன் ஹீட் அப்படிங்கிற மாதிரி ஜே உசோ ரசிகர் மத்தியில் ரொம்பவே கண்ணீர் மெருக பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு ரிங் ஜெனரல் குந்தர் வராரு. குந்தர் வரும்போது நானும் மேபி சேலஞ்சிங் அக்செப்ட் பண்ணி மேட்ச் நடக்கும்னு பார்த்தேன். பட் ஆனால் குந்தர் ரொம்பவே கேவலமாக ஜே ஊசோவை ட்ரிபியூட் பண்ணி பேசியிருந்தார். குந்தர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா, நீ இந்த வருடம் ராயல் ரம்போ வெற்றி பெற்றியா, இப்போ கூட என்னால் நம்ப முடியல, நீ தான் இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்போ வெற்றி பெற்றிருக்கேன்னு. நான் கூட ஒரு டஃப்பான ஆள் என் கூட மோதுவான், ஒன்று செத்ரோன்ஸ் மோதுவான், இல்லாட்டா ரோமன் மோதுவான், இல்லாட்டா ட்ரூ மோதுவான் அப்படின்னு நினச்சி நான் ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியல் ரெஸ்லரை மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தா நீ ராயல் ரம்போ வெற்றி பெற்றிருக்க. ஏன்னா நீ என்கிட்ட ஆல்ரெடி 3 தடவை மோதி இருக்கிற, அந்த 3 தடவை நீ தோல்வியை மட்டுமே சந்திச்சிருக்கிற. இப்போ சமீபத்தில் கூட என் கூட மோதி நீ தோக்க தான் செஞ்ச. இப்போது மீண்டும் என்கிட்ட நீ டைட்டிலுக்காக மோதணும், அதுவும் இந்த ராயல் ரம்போ வெற்றி பெற்று வந்திருக்கேன். உண்மையை சொல்லணும்னா ஜெய், நீ என்கிட்ட மோதிடாத, இந்த தடவையும் உனக்கு தோல்வி தான் வரும். ஒரு வேளை ஏதாவது வாய்ப்பு இருக்குது, நம்ம வின் பண்ணலாம், சான்ஸ் இருக்குது, நமக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உனக்கு தோணுச்சுன்னா கோடி ரோட்ஸ் கிட்ட போயிரு. என்கிட்ட வந்து என் டைட்டில் தான் சேலஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னேன்னு வையேன், அதை நினச்சி நீ ரொம்பவே கஷ்டப்படுவேன். அஞ்சே நான் ஒன்று சொல்லி ஆகணும், நீ இதுக்கு உண்மையிலேயே தகுதியான ஆள் கிடையாது. நான் ஜான்சனாவை எதிர்பார்த்தேன், ரோமனை எதிர்பார்த்தேன். ஏன் அவங்கெல்லாம் ஒரு பிக் டாக், ஒரு பெரிய ஆள். நீ வந்து எனக்கு என்னன்னு தெரில, இப்போ கூட நீ ராயல் வெற்றி பெற்ற, நீ தான் வந்து சாம்பியனை செலக்ட் பண்ண போகிற அப்படிங்கிறத நினைக்கும் போது அந்த ராயல் ரம்போவே ஒரு கேவலமான இதாக எனக்கு பார்க்கப்படுது.
என்னை பற்றி தெரியும், நான் போன வருஷம் கிங் ஆஃப் the ரிங்கில் வின் பண்ணி சம்மர் ஸ்லாமில் சாம்பியன் ஆகி கிரேட்டஸ்ட் சாம்பியனாக இருக்கிறேன். ஸ்டில் இந்த ரெக்கார்டு வந்து கண்டினியூ ஆகும். நான் ரசல்மேனியாவில் கூட என் கூட யார் மோதினாலும் அவங்களையும் வீழ்த்தி என் சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் தான் பண்ண போகிறேன். உன்னுடைய ராயல் ரம்பிள் வெற்றி வீணாகி போகுது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ jey uso என்ன சொல்கிறாருன்னா, குந்தாரி நல்லாவே பேசிகிட்டு இருக்க, என் மனசுக்குள்ளே கூட உன்னை தான் சேலஞ்ச் பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் நான் வந்து எல்லா பக்கமும் போகணும், எல்லா பக்கமும் போய் யாரை சேலஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். நான் NXTக்கு போகணும், நான் கோடி ரோட்ஸ் கிட்டே போய் பேசணும், கோடி ரோட்ஸ்டையும் நான் அவனை சேலஞ்ச் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் உன்கிட்ட வருவேன். நான் எல்லா பக்கமும் போய் யாரை சேலஞ்ச் பண்ணணும், யாரு கூட மோதணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் எடுத்ததுக்கப்புறமா உன்கிட்ட வாரேன், இப்போதைக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. jey uso ஸ்மாக்டவுனுக்கு போயிட்டு கோடி ரோட்ஸ் கிட்ட பேசினதுக்கப்புறமா எந்த சாம்பியன் கூட மோதுவார் அப்படிங்கிறத பற்றி அஃபிஷியலாக சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.